வணக்கம் சாட்டேனா, வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் சார்.
கூட்டத்தை பாத்தீங்களா? கூட்டத்தை பாத்தீங்களா? கூட்டத்தை பாத்தீங்களா? சேலம்
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
சேலம் பக்கம் வந்துடாதீங்க பசங்க, பாத்துக்கோ. மோசமான பயலுங்க நம்ம பயலுங்க, பாத்துக்க. தேவையில்லாம விஜய் பத்தி பேச.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
தேனி மாவட்டம் போலாம், சேலம் மாவட்டம் வராத. சொத்து நான் தளபதி அப்படின்னா உனக்கு கேலி பண்றோம்.
அவனுக்கு முறைகளான்னு நினைக்கிறேன். சிரிப்பு சிரிப்பு அது போசல். ஏய் போங்கடா, சிரிப்பு மட்டும் போங்க.
ஒரு கோடியில எட்டு கோடி பேர்ல நூறு பேர் சைக்கிள் இருக்கிறான்.
ஆறு மாசம் பண்ணுங்கடா நானு.
ஆறு மாசமா அப்படியே பண்ணியிருந்தா அந்த எரியுமே உங்களுக்கு.
தளபதி ஒரு ஆளுக்காக மட்டும்தான் அந்த கூட்டம்.
ஆஹா, போன்ல வந்தவன நேர்ல வர வச்சுட்டானுங்க.
ஒருவேளை அவர் நேர்ல பாக்குற வாய்ப்பு கிடைச்சா என்ன பேசுவீங்க, என்ன பண்ணுவீங்க?
செத்துருவணும்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
சத்தியம் செத்துருவணும்.
இல்லப்பா
எனக்கு என் பொண்டாட்டி வேணுமா விஜய் வேணும்னு கேட்டா தளபதி தானே.
ஐயோ அடா தேனடா தேன் தேன் தேனடா
தேனடையா பண்ணாட.
ஆ தளபதி தானே, செத்துருவனா. உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றேன், சத்தியமா தளபதி தான்.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
தனிச்சு நின்னு ஜெயிச்சிருவீங்களா?
ஜெயிப்போனா. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயிக்கலையா?
எம்ஜிஆர் எல்லாம் கூட்டணி ஜெயிச்சாரு.
எங்கடா ஜெயிச்சார் கூட்டணி வச்சு?
எழுபத்தி ஏழுல கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சாரு. அறுபத்தி ஏழுல அண்ணா கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சாரு. தனிச்சு நின்னு யாருமே ஜெயிக்கல.
ஜெயலலிதா ஜெயலலிதா
ஜெயலலிதாவும் தொண்ணூத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சு ஜெயிச்சாங்க.
இப்போ
இப்போ அவங்க இல்ல தலைவா, இப்போ அவங்க இல்ல தலைவா.
இவ்வளவு வெயில்ல ரெண்டரை வயசு குழந்தைய தூக்கிட்டு வந்தப்ப இன்னமும் நியாயப்படுத்துறீங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
ரெண்டா மார்டல் காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வந்துடணும் அவனையெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும். போய்
எங்க தளபதியை பார்க்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல, மனசாட்சி எல்லாம் இல்ல. எங்க தளபதிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மனசாட்சி.
இவங்களை போல ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
கரூர்ல வந்து நாற்பது பேர் என்ன சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. இப்ப வந்து சொட்டு பார்க்க சொல்லுங்க, சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க.
லூஸ் இல்லனே மென்டல்.
ஒன்றரை வயசு குழந்தைய நான் விட்டுட்டு வந்திருக்கேன் எங்க அம்மா கிட்ட. அவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க. கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஆயிரம் நீ போவாதன்னு. அதெல்லாம் தாண்டி நான் எங்க அண்ணனை பார்க்க தான் வருவேன்னு சொல்லி பக்கத்துல நின்னு பாத்திருக்கேன். இதை விட வேற என்னங்க வேணும்? அவரை பார்த்த சந்தோஷத்துல ரெண்டு நாளா நான் அவரை சாப்பிடல. அவருக்காக நான் வெயிட் பண்ணி இன்னைக்கு நான் காலையில இருந்து இங்க வந்து நின்னு பாத்திருக்கேன். வீட்டுல இருந்து போயில அவ்வளோ தடங்கள், பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் அப்பா அம்மாவா இருக்கட்டும், வேணாம் வேணான்னு சொன்னாங்க. அவங்கள பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் நம்பி வந்தேன். எங்க அண்ணனை நம்பி தான் நல்லா தான் நின்னுட்டு இருக்கேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
ரெண்டு நாளா சாப்பிடல, மயக்கம் போடல, தலை வலிக்கல, வாந்தி வரல, நல்லாதான் இருக்க.
ஆஹா, அச்சரா.
கரூர்ல வந்து நாற்பது பேர் என்ன சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொண்டுட்டாங்க.
நீ பார்த்த
இப்ப வந்து தொட்டு பார்க்க சொல்லுங்க, பக்கத்துல வர முடியாது யாராலையும். இன்னும் நல்லா பேசணும். அண்ணனை பார்த்த சந்தோஷம்ல கத்தி கத்தி தொண்டை கட்டி இருக்கு. Thank you, வணக்கம்.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
கிட்டத்தட்ட நாங்கள் இருபது நாளாக சர்வே எத்தனை மக்கள் கிட்ட பேசி கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு தளபதி மேல ஆதரவு இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் இருந்தோம்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
அந்த ஆள் என்ன சொன்ன?
எங்க அண்ணனோட சட்டையை பிடிச்சி வலிச்சாரு. அப்பயும் நாங்க சொல்றோம், நாங்க சர்வே எடுக்கலங்க, ஜூஸ் தான் குடிச்சிருக்கோம், நீங்க எதுக்கு வாலண்டியரா வந்து சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டது.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
நாங்க சர்வே தான் சார் எடுக்க போனோம், நாங்க வேற எதுவும் தப்பு கூட பண்ணல. அவங்க என்ன
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. ஆக மொத்தம் ரெண்டு ரெண்டு குத்துனேன். மூணாவது குத்து நான் குத்தவா? குத்துனேன். உன் கையை தரோமா குத்துனேன்.
இல்ல, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அதான் சொல்றேன், ஊழல் இருபத்தொன்னுல ஊழல் ஊழல் குற்றச்சாட்டுகளும் எல்லா கொள்கைகளையும் மாநில சுயாட்சியோடைய கொள்கையெல்லாம் விட்டு கொடுத்தனாலதான் மிக நம்மளே
குற்றச்சாட்டுகள்
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டி எடுக்கிறீங்க? இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
அப்போ அந்த அந்த ஊழல் கட்சியில ஐம்பது ஆண்டுகளா பயணித்து அந்த நீங்க சொன்ன ஊழல் ஆட்சி இல்ல மாநில உரிமைகளை விட்டு கொடுத்த ஆட்சியில பங்கு வகித்த திரு செங்கோட்டையன் எப்படி இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புக்கு இங்க வர்றாரு?
திரு செங்கோட்டையன் மீது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், இல்லை அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகளாகட்டும், அவர் மேல என்ன குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு, இல்ல என்ன மாதிரி குற்றச்சாட்டுகள் அவர் மேல தொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
நம்ம செங்கோட்டையன் வந்திருக்காரு, அவர் பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய தியாகம். பார்த்தாச்சு முதல் எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தெரியும். ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்போது அவர் வந்து ஊழல் செய்த குற்றவாளி, அவர் தண்டிக்கப்பட்டவர்.
எத்தனை எத்தனை தடவை சொல்றது, படிக்க வந்தா படிப்பை மட்டும் பார்க்கணும், நம்ம மைத்துக்கு பாலிடிக்ஸ் அதை விட்டு சும்மா இல்லாம எல்லாத்துலயும் வாய வைக்க வேண்டியது.
அவரை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா சொல்றதா இருந்தா
தற்கொலை.
ஆதவ் அர்ஜுனா தந்தி தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலை பார்த்த பிறகு எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு, மகனே அங்குசாமி, ஒரு நாலு நேர்காணல் இந்த மாதிரி குடுறா, இது மாதிரி கொடுத்தா ஒட்டுமொத்தமான தவெகவும் தெருவுக்கு வர்றதை யாராலையும் தவிர்க்க முடியாது. தவெகவை வீழ்த்த வேற யாருமே தேவையில்லை, ஆதவ் அர்ஜுனோட பெரிய வாயே போதும். ஆமா இல்ல, ரெண்டே பதில் தான். இல்லங்க, இந்த செங்கோட்டையை உருட்டினாப்லையே, ஒரு கட்டடம் கட்டுகிறோம் என்றால் அதில் சில பேர் செங்கல் கொடுப்பார்கள், சில பேர் சிமெண்ட் கொடுப்பார்கள், நாம் பிள்ளைகளை நாம் சேர்த்து போட்டுக் கொள்வோம், ஒரு அரசு என்றாலே பொதுவாகவே அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாரு. நேரடியா பதில் சொல்லாம ஆட்சியில இருப்பவர்களை மட்டும் தான் விமர்சிப்பாங்களாம், செத்து போனவங்களை விமர்சிக்க மாட்டாங்களாம். அது வந்து மரபாமா.
இவர் வந்து பெரிய இன்டலெக்சுவல்ஸ், இவருக்கு ஒரு மரபு அறம்லாம் கடைபிடிக்கிறாப்புல.
இது இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்குதா மக்களை பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இன்னைக்கு தான் மொபைல் முன்னாடி உட்காந்து வீடியோ போட்டு நான் பேசுகிறேன். எங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கேவலமாக தெரியுது. இவர் பண்ணின ஒரு சின்ன விஷயம் இது பெருசாக தெரியுது. மனசுக்கே ஒரு பாதிப்பாக கூட எங்களுக்கெல்லாம் தெரியுது. கோபிக்குள்ளே வாழ்ந்தவங்களுக்கு ஐம்பது ஆண்டு கால சாதனையில் நீ கடைசி காலத்தில் வந்தாலே நீயே நெருப்பள்ளி கொட்டியிருக்கிற, மண்ணை கூட அள்ளி கொட்டல. ஆ ஒரு இனத்துக்கு இனம் கவண்டனு கவண்ட நீ போய் உட்காந்து பேசு. உட்காந்து பேசுனா ஒரு குடும்ப பிரச்சனை தீருது, ஒரு நாட்டு பிரச்சனை. நாட்டுக்கு நீ ஐம்பது வருஷமா பாடுபட்டது நாசமா போச்சு, ஒண்ணுமே இல்லை, எல்லாத்துக்கும் பேர் கெட்டு போச்சு. இந்த இருக்கிறதுலயே திராவிட கட்சியில இருக்கிறதுலயே மூத்த அரசியல் தலைவர் நீதான். நீ இன்னைக்கு என்ன பேரக்கெடுத்து வச்சிருக்கிற? கூத்தாடியோட போய் சேர்ந்திருக்கிற. அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?
தவெக தாவேக்கான ஒரு கட்சி, சாரிங்க ஒரு ரசிகர் மன்றம் இருக்கு. மரக்கிளையில தாவுறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறதுன்னு கோமாளித்தனங்கள் மூலமா தான் இந்த கட்சியே ஃபேமஸ். இந்த கட்சிக்கு பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள்னு அஞ்சு கொள்கை தலைவர்கள் இருக்காங்க. ஆனா இந்த கொள்கை தலைவர்களுக்கு எதிராக தான் இந்த கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே செயல்பட்டு இருக்கு. இப்படி கொள்கை தலைவர்களுக்கே எதிராக செயல்படுற விஜயையும் தாவேக்காவையும் அம்பலப்படுத்துறதுக்காக தான் வருது ஒரு புது சீரீஸ். அதோட பேரு கொள்கை இல்லா கோமாளி கூட்டம். காத்துருங்க.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
பாரதியார் என்ன சொல்லுகிறாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட வந்த குழந்தைய விட்டு போகாத பாப்பான்னு சொல்லிக்கிறாரா இல்லையா?
உன்னை ஒரு நாள் முடிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருந்த. இன்னைக்கு கடவுளா பார்த்து உன்னை எதிர்த்து கொண்டு வந்து நிறுத்தினா. அப்ப கூட உன்னை விட்டுடலாம் தான் நினைச்சேன். ஆனா பாரதியார் சொன்னாருன்னு ஒண்ணு சொன்னைய, அதுக்கப்புறம் உன்னை விடவே கூடாதுன்னு முடிவு பண்ணி அவனை போட்டு பழிய உன் மேல போட்டேன்.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
இங்கேயும் கோயிந்தா, அங்கேயும் கோயிந்தா, இங்கேயும் கோயிந்தா, அங்கேயும் கோயிந்தா. ஐயோ, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
திரும்பி வரும்போது வந்தால் வருவேன்.
நான் விஜயனா ஃபர்ஸ்ட் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது படிக்காம வாத்தியாரை பார்த்தா ஓடி இருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த விழுப்புரத்துல ஓடினேன். கட்சியை ஆரம்பிச்சு நாற்பத்தோரு பேர் பலியான செய்தி கேட்டு அங்கிருந்தே ஓடினேன். இப்படி வாழ்க்கை ஃபுல்லா ஓடிட்டே இருக்கியே, உன்னையே நாங்க ஓடுகாலி விஜயன்னு கூப்பிடக்கூடாது, ஓடுகாலி.
காலையை விட இப்பத்துக்கு நிலைமை நிலை பார்க்க போனாக்கா ஒரு
இந்த டாப் லெஃப்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணு.
தற்குறி தற்குறி தர் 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 தற்குறி தற்குறி தர் தர் தற்குறி தற்குறி.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன்.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? ஆமா.